எல்லாருக்குள்ளேயுமே முதலாம் பிள்ளையாக வருவேன். ஆனால் தற்சமயம் ரெண்டாவதாக வந்தால் அம்மா என்ன நினைப்பினமோ, அப்பா என்ன நினைப்பினமோ, டீச்சர்ஸ் என்ன நினைப்பினமோன்னு அது இல்லை, என்னோட அடையாளம். நான் ஒரு டயரி வச்சுருக்கேன். அதில் வச்சு கொஞ்சம் நான் சோர்ந்து தளர்ந்துட்டேன், முடியாது அப்படின்னு நினைக்கிறேன்னா உடனே அதில் எழுதுவேன். இல்லை, நீ தொடர்ந்து முயற்சி செய், உன்னால் முடியும் அப்படின்னு எழுதுவேன். சூம் வந்து கோவிட்-19க்காக ஃபோன் வச்சுருந்தேன் நான். பிறகு என்னோட ஃபோன் இல்லை. ஏ லெவல் வந்து வேறு யார்டையும் ஃபோன் வாங்கி நான் மோட்டிவேஷன் பார்க்குறது கூட. அம்மா வீட்டு வேலை செய்தான் இது என்னவா பாப்பா என்ன அந்த கஷ்டப்படுற வரையில் அவள் படிக்கிறாளண்டா அவ்வளோதான், அதை பண்ணு இதை பண்ணலாம் பண்ண மாட்டேன். முதலாம் பிள்ளை என்று கூட்டிக் கொண்டு போய் அந்த ஸ்டேஜில் விட்டால் அந்த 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 இருக்கிற சந்தோஷம் இது. அதே மாதிரி தான் என் ரிசல்ட்ஸ் வரைக்கும் அம்மா அப்பாவோட அந்த சந்தோஷத்துக்கிட்ட அது எவ்வளோ நீங்கள் காசு கொடுத்தாலும் அதை எடுக்கவே இயலாது.
இன்னொருவர் தான் ஹம்சாயினி, கொக்குவில் இந்து கல்லூரியினுடைய மாணவி. கலைப்பிரிவிலே 3 பெறுவர், மாவட்ட நிலை 39 அவருக்குரியதாக இருக்கிறது. உங்களோட கற்றல் பின்னணி, குடும்ப பின்னணி, பாடசாலை, இந்த கற்றல் நடவடிக்கை பற்றி சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு ஐபிசி தமிழுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்படி ஒரு வாய்ப்பை வழங்கினதுக்கு. நான் தரம் 1 முதல் ஓஎல் வர தாவடி இந்து tamil கலவன் பாடசாலை படித்தேன். அங்கே உயர்தரம் இல்லை. ஏ லெவல் வந்து ஹொக்கியிலேருந்து தெரிவு செய்த நான். ஒரு புது சூழலாக இருந்தது. தாவடி ஸ்கூல் வந்து ஒரு ஸ்கூலுன்றதை விட ஒரு குடும்பம்னு சொல்லலாம். அப்படி இருந்த ஸ்கூல், குறைவான பிள்ளைகள், அதை விட்டு ஒரு புது சூழலை தான் எனக்கு உருவாக்கினது. அங்கே போனோன்னா புது நண்பர்கள், புது ஆசிரியர்கள், ஒரு வகுப்பில் 40 சொச்ச பிள்ளைகள், இங்கே வந்து 20. அதுக்குள்ளே வந்து நான் தனித்துவமாக தெரிஞ்சு நான் தாவடி இந்த tamil கலவன் பாடசாலையில். இங்கே போயிட்டு பின்னுக்கு பின்னுக்கு இருக்கிற மாதிரி கொஞ்சம் அமைதியாக போயிட்டு நான் தாவடி ஸ்கூலில் ஒரு பிள்ளைகளுக்குள்ளேயே சிரேஷ்ட மாணவியை தெரிவு செய்து அதுக்குள்ளேயும் நல்ல எல்லா இணைப்பாட விதானம் செயற்படுதேன். நான் ஹொக்கிலேருந்து போனோன்னே கொஞ்சம் வாய்ப்புகள் குறைந்தாலும் நான் இந்த முயற்சியை கைவிடையில். அங்கே போயும் ஆங்கில கையெழுத்து போட்டிக்கு தெரிவு செய்யப்பட்ட நான். வலயம் மட்டும் போயிருக்கிறேன். அதை விட எவ்வளவோ இங்கே தாவடி ஸ்கூலில் எனக்கு கவிதை கட்டுரை, ஏன்னா கொஞ்சம் 10ஆம் ஆண்டுலேயே நான் முடிவு செய்துட்டேன் கலைத்துறையை தான் நான் தெரிவு செய்வேன். அதுக்கேற்ற மாதிரி அந்த டீச்சர்ஸ் வந்து என்ன போட்டிக்கு வந்து தூண்டுறது கூட அங்கே வந்து அது ஃபஸ்ட்டாக வா செகண்ட் வா வான்றது முக்கியம் இல்லை, நீ பங்கு பெற்று அதான் முக்கியம். அந்த பங்கு பெற்று தான் அந்த ஸ்கூலில் ஹைலைட்டே. அங்கே பங்கு பெற்றி கணக்கு ஓராயிரக்கணக்கான நான் போட்டிகளுக்கு போயிருக்கிறேன். இங்கே வந்தோன்னே ஹாக்கிலேருந்து சப்போர்ட் பண்ணுமான்னு தெரியல, ஆனால் இருந்தும் நான் அதே அளவு இதை எக்ஸ்பெக்ட் பண்ணி நான் இங்கேயே நான் கவிதை எழுதி கொடுத்தேன் சாரோட சப்போர்ட்டில். அதை விட நான் ஸ்போர்ட்ஸில் கொஞ்சம் விருப்பம். அங்கே லீடராலாம் இருந்திருக்கிறேன். அதே மாதிரி இங்கே அவ்வளோ பிள்ளைகளுக்குள்ள என்ன எடுப்பினமான்னு தெரியல, ஆனால் இருந்தேன் நான். எனக்கு அந்த தனியே படிப்புன்றதை விட எல்லாம் ஈடுபடணும்னா விருப்பம். அதே எல்லாம் அணிநட தலைவியாக நான் இருந்தேன் நான். அதே எனக்கு ஒரு பெரிய இதாக இருந்தது. இந்த என்னோட இது வந்து கல்வியை மட்டும் இல்லை, எல்லாமே ஈக்குவலாக போகணுமென்று தான் இது. அதோட
குறிப்பாக சொல்லுவாங்க, இந்த ஒரு இடத்துல ராஜாவாக இருந்துட்டு இன்னொரு இடத்துல சிப்பாயா போயிருக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ஆனால் அதுக்குள்ளேயே நான்
அந்த பள்ளிகளிலிருந்து கொக்கிலிருந்து கல்லூரிக்கு நீங்கள் வரைக்கல, உண்மையாக அந்த சூழல் உங்களை எப்படி அதை எடுத்துக்கொண்டது?
சூழல் வந்து இங்கே வந்து ஒரு கிராம பாடசாலை தானே. அவ்வளோ டீச்சர்ஸ் எல்லாருமே இந்த அம்மா அப்பா அப்படித்தான். டக்குன்னு திடீர்னு இங்கே வரைக்க புதுசாக இருந்தது. ஆனால் கொஞ்ச நாள் அமைதி, நண்பர்கள் கூட புதுசு, கொஞ்சம் அமைதியாக தான் இருந்தேன். பிறகு போக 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 கொஞ்சம் ஃபன் டைப் நான் கொஞ்சம் ஜோக்காக போய் போய் தான் பிறகு இங்கே வந்து தாவடி ஸ்கூலில் வந்து நான் முதலாம் பிள்ளையாக வரணுமென்றதான் இது. அந்த அதுக்கு இல்லை, அந்த நான் எல்லாருக்குள்ளேயுமே முதலாம் பிள்ளையாக வருவேன். ஆனால் தற்சமயம் ரெண்டாவதாக வந்தால் அம்மா என்ன நினைப்பினமோ, அப்பா என்ன நினைப்பினமோ, டீச்சர்ஸ் என்ன நினைப்பினமோன்னு அது இல்லை, என்னோட அடையாளம் அதை நான் தக்க வச்சுக்கொள்ளணும்னா எனக்கு ஆசை. அதே மாதிரி ஹொக்கியிலேருந்து வந்த நான் வந்து முதல் தவணை வெறுமாண்டு நினச்சி நான் முதலாம் பிள்ளையாக தான் வந்தேன் நான். கணக்கு பேர் சப்போர்ட் பண்ணேன். நண்பர்களும் பிறகு பிறகு ஓகேயாக இருந்துட்டுனா அதே மாதிரி இங்கே கிடைச்ச இது சப்போர்ட் கிடைக்கல. ஆனால் ஹொக்கியிலேருந்து வந்து பெரிய சப்போர்ட்டாக இருந்தது எனக்கு.
குறிப்பாக ஒரு பாடசாலை சூழல் என்பது நிறைய மாற்றங்கள் ஒருவருக்குள்ள விதைக்கும்.
ஓ
கொக்குவில் இந்து கல்லூரி உங்களை எப்படி இந்த இந்த பெறுபவர்கள் சார்ந்து உங்களை மாற்றிச்சு?
கொக்கியில் இந்து கல்லூரி வந்து போன உடனே அந்த உள்ளுக்கு அடுக்கையே கருத்தரங்கள் அதெல்லாம் வச்சு எடுப்பாங்க. அப்போ அதே ஒரு நல்ல ஐடியா தான் இருந்தது. முதல் பிள்ளைகளுக்கு வந்து எப்படி பாடம் ஹரிய கீசை தான் உள்ளுக்கு விடுவாங்கள, அதுலேயே ஓகே இந்த மாதிரி இப்போ சில ஸ்கூல் தெரிவு பாடங்களே சொல்லி கொடுக்குறதில்ல. அந்த வகையில் வந்து அதிபர் ஆசிரியர் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க உள்ளுக்கு போகவே. மற்றது வந்து அந்த கொஞ்ச நாளையிலேயே ரிசல்ட்ஸ் எடுத்த அக்கா மேலே கொண்டே உள்ளுக்கு சொல்ல விட்டுருக்கணும், இப்படி பாடம் இப்படி இது இப்படி படிச்சு நாங்கள் இந்த சார் என்ன மாதிரின்னு சொல்ல நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
படிக்கக்கூடிய அந்த நிலைமை எப்படி படிச்சிங்க? ஒருத்தரும் ஒரு விதமாக சொல்லுவாங்க. சில பேருடைய படிக்கிற முறைன்றது ரொம்ப வித்தியாசப்படும். சில பேர் ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் படிச்சாங்க, அவருடைய கொள்ளளவை பொறுத்து அதெல்லாம் தங்கியிருக்கும். உங்களை பொறுத்தவரையில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
இது வந்து படித்தமோ படிக்கலையோ எங்களை நாங்களே மோட்டிவேட் பண்ணிக்கொண்டிருக்கிறேன். நான் இப்போ வந்து படிக்கிறேன்னா படிச்சு கொண்டிருப்பேன். சப்போஸ் மனம் குழம்பிட்டேன்னா மோட்டிவேட், அந்த மோட்டிவேட் என்ன நானே முடியாட்டி கூட உன்னால் முடியும். நான் ஒரு டயரி வச்சுருக்கேன், அதில் வச்சு கொஞ்சம் நான் சோர்ந்து தளர்ந்துட்டேன் முடியாது அப்படின்னு நினைக்கிறேன்னா உடனே அதில் எழுதுவேன், இல்லை நீ தொடர்ந்து முயற்சி செய் உன்னால் முடியும் அப்படின்னு எழுதுவேன். அந்த என்ன நானே மோட்டிவேட் பண்ணுறது கூட. நான் ஓஎல்ல சூம் வந்து கோவிட்-19க்காக ஃபோன் வச்சுருந்தேன். நான் பிறகு என்னோட ஃபோன் இல்லை. ஏ லெவல் வந்து வேறு யார்டையும் ஃபோன் வாங்கி நான் மோட்டிவேஷன் பார்க்குறது கூட. அதோட வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து அமைஞ்சது வந்து வேல் வந்து என்ன எப்படி எதை எடுத்து சொல்லினமோ தெரியும். ஆனால் அந்த மோட்டிவேஷனாக சொல்லுவேன், அடி அவள் அப்படி செய்கிறா, அந்த நிலைமைக்கு வந்துட்டோம், இப்படி இந்த இப்படி பேட்டிகள் கூட எனக்கு காட்டியிருக்கிறோம் சில பேர், வேம்படி உயர்தர பாடசாலை மாணவிகள் இப்படி செய்கிறா. அப்போ நான் அட இப்படி வந்தா என்ன அப்படின்றது. மற்றது வந்து கண் தெரியாதவ வேலை பார்த்து கண் தெரியாதவளே அப்படி சாதிக்க நாமளும் சாதிச்சா அதை மாதிரி. அப்போ நான் சிவரில் எழுதி நானே பெயிண்ட் பண்ணி நீ சாதிக்க பிறந்தவள் என்று எழுதி நான் அதை நான் அடிக்கடி பார்ப்பேன். அதை அடிக்கடி பார்த்து டைம் டேபிளும் எக்ஸாம் வந்தோன்னே டைம் டேபிளும் போட்டுருவேன். ஏன்னா நானே ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ளுவேன். தமிழ்னு சொன்னால் இதான் எனக்கு மார்க்ஸ் எடுக்க போனால் 90 அதை போடுவேன். நான் போட்டு அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுவேன். அதே மாதிரி 90 வந்தது, சரியாக 90 வந்தது. சார் டக்குன்னு பார்த்துட்டு உண்டியா என்று கேட்டவர், அப்படி 90 வந்தது. அந்த எல்லாராலையுமே நினைச்சா முடியுமென்ற மாதிரி இப்போ மோட்டிவேஷன் தான் எல்லாமே.
சரி, ஒவ்வொருத்தருக்குரிய வாழ்க்கையில் ஒவ்வொருடைய சில விஷயங்களை வந்து பல்வேறுபட்ட காரணங்கள் செல்வாக்கு செலுத்தும். பாடசாலை ஒரு பக்கம், நண்பர்கள் ஒரு பக்கம்னு சொன்னால் குடும்ப சூழல் கூட சில விஷயங்களை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய குடும்ப சூழல் இந்த பெறுபருக்கு எப்படி, என்ன இப்படி இந்த பெறுபருக்கு வரணும் அப்படின்றதுக்காக அந்த சூழல் பின்னணி எப்படி இருந்துச்சு?
குடும்ப சூழல் வந்து எங்களோட அம்மா வீட்டு வேலைக்கு, அப்பா வந்து ஃபுட்பால் பிளேயர், கால் ஃப்ராக்சர் ஆகிட்டால ஹெல்ப் பண்ணல, அவளாண்டு ஓரளவு ஒர்க் பண்ணி தண்டுவார். அம்மா வீட்டு வேலை செய்தான் இதென்னவா பாப்பா என்ன அந்த கஷ்டப்படுறவரையில் அவள் படிக்கிறாளண்டா அவ்வளோதான், அதை பண்ணு இதை பண்ணலாம் பண்ண மாட்டான். ஆனால் அந்த ஒவ்வொரு முதலாம் அந்த தாவடி ஸ்கூலில் சரி, கொக்குவில் இந்து கல்லூரியில் சரி, அந்த முதலாம் பிள்ளை கண்டு கூட்டிக் கொண்டு போய் அந்த ஸ்டேஜில் விட்டால் அந்த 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 இருக்கிற சந்தோஷம் இது. அதே மாதிரி தான் என் ரிசல்ட்ஸ் வரைக்கும் அம்மா அப்பாவோட அந்த சந்தோஷத்துக்கிட்ட அது எவ்வளோ நீங்கள் காசு கொடுத்தாலும் அதை எடுக்கவே இயலாது.
சரி, பெறுபர் வரைக்கும் நீங்கள் விட்டு தான் இருந்தீங்க.
நான் இப்போ டெக்னிக்கல் காலேஜில் படிக்கிறேன். படிச்சுட்டு முடிஞ்சு வேறு தான் எங்களோட அம்மா வேலையில் இருந்தவா, அப்பா இல்லை, எங்களோட அண்ணா மட்டும் இருந்தவ. ரிசல்ட்ஸ் பார்த்துட்டு அம்மா உடனே வந்துட்டு அந்த அந்த முகத்துல இந்த சந்தோஷத்துக்கிட்ட எதுவுமே நிற்காது. அது அப்படித்தான் செய்யணும்னு நினச்சிட்டேன். எங்கே கலங்கி போயிடுவேணுமோ அந்த அவையில் யோசிப்பேன். அதை விட என்னோட அடையாளத்தை யோசிப்பேன். இதுதான் என்னோட லைஃப், இதுதான் என்னோட அடையாளம், இதை விட வேறு என்ன சாதிக்க முடியும், சாதிக்கணுமென்றே ஒரு வெறி வரும். மற்றது வந்து இது வந்து என்ன ரிசல்ட்ஸ் வந்து 39 ரேங்க், அது கொஞ்சம் தளர்ந்தாலும் மனம் கொண்டது மாளிகைன்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இதுக்கு நீ எஃபர்ட் கொடுத்துருக்குற, அதுக்கேற்ற பெஸ்ட் வந்திருக்கு, இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அதை நீ பயன்படுத்தணும் எனக்கு நானே சொல்லி இப்பயும் நான் மோட்டிவேட் பண்ணிக்கொண்டே இருக்கேன். எனக்கு அது 39 காணுமான்றதை கேள்வி யாரும் கேட்டாலே யோசிப்பேன். நான் எனக்குள்ளேயே மோட்டிவேட் பண்ணிக்கிறேன், எனக்கு இது வாய்ப்பு இருக்குது, நீ கலங்காத வாய்ப்பு இருக்குது, அப்படி மோட்டிவேஷன் தான் உண்மையிலே பெஸ்ட்.
சரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இலக்கு இருக்கும். அஞ்சாம் ஆண்டு ஒன்று சொல்லியிருப்போம், சாதாரண பெறுபர் வரைக்கும் ஒன்று சொல்லியிருப்போம், உயர்தரம் வரைக்கும் ஒன்று சொல்லியிருப்போம். பெறுபருக்கு பிறகு பல இலக்கெல்லாம் போனால் பிறகு கூட சில வரலாம். உங்களுடைய இலட்சியம் எப்படி இருக்கு?
எனக்கு ஸ்காலர்ஷிப் ஃபெயில் எல்லாருமே எதிர்பார்த்தவ, தாவடி ஸ்கூல் அப்படி எதிர்பார்த்தது, பாஸ் அப்படின்னு எதிர்பார்த்தவ. ஆனால் கிடைக்கல, சின்ன ஒரு கலக்கம். ஆனால் எனக்கு அந்த சின்ன வயசுன்றதால அது பெரிய ஒரு தாக்கமாக அமையலை.
இப்போதான் அப்பா அம்மாக்களான போட்டி, அப்பா அந்த அளவுக்கு அந்த போட்டி இருந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
இருந்திருக்காது. அதோட வந்து காப்போத சாதாரணத்தில் 6A 3C எனக்கு ஓரளவு இதனாலும் அந்த 3Cன்னு யோசித்தாலும் நான் அதை 3A மாற்றணும்னு தான் யோசித்தேன் நான். பிறகு ஏ லெவல் வந்து நல்லா பெஸ்ட் கொடுத்து ஃபர்ஸ்ட் ரேங்க் அந்த மாதிரி தான் படித்தேன் நான். எனக்கு அந்த ஒரு மரத்தை விதைச்சா இந்த எல்லாருமே ஹெல்ப் பண்ண, அப்படி தான் ஹெல்ப் பண்ணி இந்தளவு தூரம் வந்திருக்கிறேன். அரைவாசி மோட்டிவேஷன். இந்த சோர்ந்து போனாலும் எனக்குள்ளே இன்னொரு ஆள் இருக்கிறன்ற மாதிரி, அதாவது ஹம்சா நீ இல்லை அப்படி போ இப்படி போன்ற எல்லாரும் சொல்லுவினா அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு. வழிப்போக்கர்கள் கூட, ஆனால் வழிகாட்டுறதுக்கு குரு தான். அந்த மாதிரி ஹொக்கிலேருந்து அந்த குருகுலம்ன்றது பெஸ்ட்.
சரி, என்னவாக போகிறீங்க?
லோயர் தான் கனவாக இருந்தது. ஆனால் அதை விட நான் ஒரு பெஸ்ட் கோர்ஸில் ட்ரை பண்ணியிருக்கிறேன். அதோட வந்து இப்போ நான் திருப்திப்படுத்தினாலும் நினைக்கிறேன், என்னதான் நான் அந்த படிப்பு இந்த படிப்பு படித்தாலும் ஒரு மனுஷனை மனுஷன் புரிஞ்சு கொள்ளத்தானே வேணும். அந்த அதுலேயே யாருமே படிக்காத ஒரு இது மனுஷனை மனுஷன் புரிஞ்சு கொள்வது. அதால் வந்து அந்த சோஷியல் ஒர்க்ன்றது இது பிடிக்கும் எனக்கு, சமூக சேவை. அதில் வந்து நான் பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு நினைக்கல. அந்த எனக்கு இந்த மன நிம்மதியான ஒரு இதை நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ சோஷியல் ஒர்க் கிடைச்சா நல்லா இருக்கும். எனக்கு கொஞ்சம் அட இந்த ஒரு ஜொப்பில் இருக்கிறேனேன்ற ஒரு சந்தோஷம், அடுத்தவைக்கு ஹெல்ப் பண்ணுறேனேன்ற ஒரு சந்தோஷம். அதோட நான் அந்த சுச்சுவேஷன்லேருந்து வந்தேன். நான் எனக்கு எத்தனையோ பேர் ஹெல்ப் பண்ணியிருக்கணும். பொருளாதார பின்னணி, பொருளாதாரம் கஷ்டம்தான். அதுக்கு வந்து கல்வி ஒரு தடை. கல்வி பொருளாதாரம் இல்லாட்டியும் அதெல்லாம் வரலாம். நீ இந்த எண்ணத்தை நீ ஒழுங்காக வச்சிரு, அதுக்கு நீ எஃபெக்ட் போட்டால் அந்த ஒரு ரோட்டில் ஒரு மரம் முளைச்சா எல்லாரும் தண்ணி ஊற்றுவாங்க. அந்த எல்லாரும் ஹெல்ப் பண்ணி நீ படிச்சு கொண்டே இரு அந்த மாதிரி எல்லாரும் ஹெல்ப் பண்ணினாங்க. சில சமயத்தில் வந்து ஒரு ஆசிரியர் கூட எனக்கு வீட்டில் கூட இருக்க எனக்கு பெர்மிஷன் தந்தா வேலை அப்பா அம்மா மாதிரியெல்லாம் பார்த்துருக்குறாங்க. அதோட நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்கணும் எல்லாரும். அதோட டீச்சர்ஸ் வந்து அனுபவம் கட்டாயம். ஒரு தனியாக வந்து ஒரு படிச்சிடலாம், கல்வி எல்லாட்டையும் படிச்சிடலாம். ஆனால் ஒரு ஆசிரியர் தன் அனுபவம் எனக்கு இப்படித்தான் இருந்தது, இப்படி இப்படி என்று சொல்ல அந்த அனுபவ கல்வி வந்து பெருசு. அந்த ஆசிரியர் சொல்லிக்க எல்லாரும் இதண்டலாம், ஆனால் வழிப்படுத்துறது மிக கடினம். அதுக்கேற்ற மாதிரி குரு என்றது பெஸ்ட்.
வாழ்த்துக்கள். இலட்சியங்கள், இலக்குகள் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருத்தருக்கு இருக்கும். சில வேளை நாங்கள் தளர்ந்து போகிற நேரத்தில் வந்து இது என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒதுங்கினா வந்து சில வேளை அதை நாங்கள் அதை தாண்டி கூட போக முடியாது. சின்ன தடையாக கூட இருக்கலாம். நாங்கள் இல்லை எங்களால் மனசு அளவில் நாங்கள் கொஞ்சம் ஓஞ்சி போட்டோம் அல்லது தொஞ்சு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் வந்து அதுக்கு பிறகு நம்மளால் அதை தாண்டி போக முடியும். ஆனால் அதே ஒரு சின்ன பிரச்சனை, தாண்டி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகக்கூடியதான் இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கை நிறைய விஷயமான விஷயங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறது, கற்க வைத்திருக்கிறது. அதன் பின்னாக நமக்கு பின்னூட்டங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பது முக்கியமான விஷயம். பலருக்கு பல்வேறு விதமாக பலர் தூண்டுதலாக இருந்தாலும் இது போன்ற நிகழ்ச்சிகள் இவர்கள் போன்றவர்களுக்கு ஆத்மபலத்தை கொடுத்திருக்கிறது அப்படின்ற ஒரு சந்தோஷமான விஷயம் என்று கேட்கிற போது இந்த ஒரு நிகழ்ச்சியினுடைய வெற்றி என்பது அங்கதான் இருக்கு. தொடர்ந்து நிறைய விஷயங்களை நாங்கள் நிகழ்ச்சியில பேசலாம். சிறிய இடைவேளை.